அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to Raasi Galata. நம்ம சேனலை மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா 90% ஆஃப் பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாத தான் பார்க்குறீங்க. நீங்கள் பண்ணக்கூடிய சப்ஸ்கிரைப் எனக்கு ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். நாம் இன்றைக்கி இந்த ஒரு சீப்பை வச்சு எப்படி பாத்ரூமை புதுசு மாதிரி பளிச்சுன்னு ஆக்குறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு நம்ம சீப்பு எடுத்துக்கோங்க. சீப்பு மேலே நம்ம அயன் ஸ்க்ரப்பரை வச்சு ஒரு ஊசி நூல் இருக்கும்ல, ஊசி நூல், அந்த நூலை வச்சு கட்டிக்கோங்க. நம்ம லப்பர் பேண்ட் போடக்கூடாது. ஏன்னா லப்பர் பேண்ட் போட்டால் லப்பர் பேண்ட் சப்போஸ் கழுண்டுக்கின்னா உள்ளே உள்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணலாம்னா ஊசி நூல், அதாவது மிஷின் தைக்கிற நூலை வச்சு நல்லா சுற்றிக்கணும். எல்லா பக்கமும் நல்லா அழகாக சுற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம டாய்லெட் கழுவுறதுக்கு ஆயுதம் ரொம்ப முக்கியம் பிகிலு அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்ம கைக்கு க்ளவுஸ் ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த கெமிக்கல்லாம் நம்ம கையில் பட்டுச்சுன்னா கை இன்ஃபெக்ஷன் ஆகலாம், இல்லை புண்ணு வரலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். ஸோ அதனால் நம்ம வந்து இப்போ நம்ம என்ன கெமிக்கல் யூஸ் பண்ண போகிறோம்னா ஹார்பிக் மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஆல்ரெடி எல்லார் வீட்லேயும் நீங்கள் வந்து டாய்லெட் க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து ஹார்பிக் வந்து யூஸ் பண்ணுவீங்க. நீங்கள் ப்ரஷ்ஷு போட்டு தேய்க்கும் போது என்ன ஆகும், இந்த இடுக்கில் இருக்கிற அழுக்கெல்லாம் போகாது. ஸோ நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா அந்த இடுக்கில் இருக்கிற அழுக்கு மட்டும் நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு ப்ரெஷர் கொடுத்து நம்ம ஃபோர்ஸ் பண்ணி தேய்க்கிறதுனால என்ன ஆகும்னா சூப்பராக அந்த அழுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக போயிடும். அதுக்கு வந்து ஒரே நாள்லேயே நீங்கள் வந்து அந்த மொத்த அழுக்கும் போயிடணும்னு நினைக்கக்கூடாது. இதே மாதிரி நீங்கள் கண்டினியூஸாக செய்யும் போது தான் என்ன ஆகும்னா இதுக்கோட ரிசல்ட் கிடைக்கும். ஆனால் நீங்கள் ஃபர்ஸ்ட்டு ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்களேன், அப்போமே உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு தெரியும். ரிசல்ட்டு மீன்ஸ் கம்ப்ளீட் 100% ரிசல்ட் இல்லை. என்ன ரிசல்ட்டுனா டிஃப்ரென்ஸு. அதாவது ஃபஸ்ட்டு 100% அழுக்காக இருந்துச்சுன்னா இப்போ ஒரு 50% தான் இருக்கும். அதுதான் டிஃப்ரென்ஸ். இதை நம்ம சாதா ஸ்க்ரப்பரில் கூட செய்ய முடியும். ஆனால் நமக்கு வந்து என்ன ஆகாது, நம்ம டேரெக்டாக டாய்லெட்டை வந்து நம்ம கையை வச்சு கழுவுனோன்னா நமக்கு வந்து அது பிடிக்காது. ஸோ அதனால தான் நான் வந்து சீப்பு மாதிரி ஒரு இதை கண்டுபிடிச்சேன். அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு ஓவராலாக நம்ம ரெகுலராக டாய்லெட் க்ளீன் பண்ணுவோம்ல, அந்த ப்ரெஷ்ஷை வச்சு எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த சொல்யூஷனில் எல்லாத்தையும் நல்லா தேய்ச்சி கழுவிட்டோம். அதுக்கப்புறமா ஃபைனலாக தண்ணி ஊற்றினா சும்மா பல பலன்னு ஆயிடுச்சு. மறக்காமல் நீங்கள் இந்த ஐடியாவில் ரெகுலராக உங்கள் டாய்லெட்டை கழுவும் போது உங்கள் டாய்லெட் புதுசு போல் எப்போவுமே பல பலன்னு இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும், அந்த சீப்பு ஸ்க்ரப்பரை நல்லா கழுவி கொஞ்சம் அந்த தண்ணிலாம் வடிக்கிற மாதிரி நம்ம என்ன பண்ணோம், ஒரு அதாவது கொஞ்சம் எட்டாத பசங்களுக்கெலாம் எட்டாத மாதிரி வச்சிடணும். இது போல் நிறைய டிப்ஸ்க்கு மறக்காத ராசி கலாட்டாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எதனா டிப் தெரிஞ்சாலும் மறக்காத கமெண்ட் பாக்ஸை சொல்லுங்கள்.